இல்லை. மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீரானால் பிறகு பார்த்து கொள்வோம். இந்த காலம் இருக்கு, இப்ப இளமையாக இருக்கிறோம், பிறகு சிந்திப்போம் நினைக்க நேரம் இல்லை. அவன் இளமையில இளமையிலே வந்துடுவான். இருபது வயசு பையன் இருபத்தஞ்சு வயசு ஒன்று செத்து போறான். நூறு வயசு தொண்ணூறு வயசுன்னு நினைக்காதீங்க, உடனே நாளைக்கே அவன் மரணம் வரலாம். அது இந்த காலத்து போக்குவரத்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. மரணங்கிறது ரொம்ப லகுவாக வந்துட்டு இருக்கு, அதுக்கு விபத்து நடக்குது. ஆகவே பிறகு என்று நினைக்காதே. இன்று இந்த காலையில், இன்று முதல் காலையில் நான் ஓம் அகத்தீசாய நம என்றும், அல்ல ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி என்றும், ராமலிங்க சாமி அவர்களே ராமலிங்க சாமி திருவடிகள் போற்றுன்னு சொல்லுவோம். ஆக பிறகு என்று சிந்திக்க நேரம் இல்லை. நான் உடனே இப்போதே நான் மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பனால், பெரியதில்லை, என சிறிது தாழ்ந்திருப்பீரானால் மரணம் என்னும் பெரும்பாவி வந்துடுமே அந்தோ, சற்றும் அதை நம்மாலே தடுக்க முடியாது. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்களால் அதனை எட்டி நின்று தடுக்க வல்லார் தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர் அப்படின்னார். பற்றிய பற்றனைத்தனையும் பற்றற விட்டருளம் பல பற்றிய பற்றி மினோ என்று இறைவேனார்.